ஆருண் அண்ணன் சேலத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. எனக்கு ஆருண் அண்ணன் எப்படி தெரியும் அப்படின்னா, சிபிடின்னு ஒரு பாடம் அங்கே நாங்கள் படிக்க போயிருந்தோம். அங்கே தான் ஆருண் நல்ல பழக்கம். அது ஒரு அஞ்சு வருஷம் ஆகுது. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பழகணுமோ அதே மாதிரி இப்பவும் பழகிட்டு இருக்கிறோம். ஆருண் மூலமாக ஐயா பாஸ்டர் ஐயா இருக்கிறாரு, சாமுவேல் ஐயா, அவரு ரொம்ப பழக்கம். இப்போ நான் சேலம் போயிட்டா ஏதோ சொந்த ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும். அதை தொடர்ந்து இவங்க மூலமாக இவங்க மூலமாக பிரதர் அலெக்சாண்டர் அவங்க வந்திருக்கிறாங்க. அவங்களும் நம்ம மத்தியில் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் வந்ததுக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இன்னைக்கு நம்ம இவங்களை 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 பற்றி இன்னொரு ஒரு சில வார்த்தைகள் ஆருண் நமக்கு அறிமுகப்படுத்துவாங்க. அதை தொடர்ந்து நம்ம ப்ரோக்ராம்ஸ் கடந்து செல்லலாம்.
தங்கச்சி, நீ இந்த முறையை நின்னுக்க. ஐயா கொஞ்சம் நவுந்துங்க. தம்பி, முன்னாடி வந்து ஜூம் பண்ணிக்க அப்படியே.
நம்ம அனைவரும் கொஞ்ச நேரம் நம்ம ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் ஜெபிப்போமா? ஆ, கண்ணு மூடி எல்லாம் நம்ம ஜெபிப்போம். சோதரம் ஆண்டவரே, அப்பா, இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தம் கிருபையும் நிறைந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, இந்த வேலையில ஆண்டவரே இவ்வளவு தூரம் நீர் எங்களை கொண்டு வந்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, இந்த சிறு பிள்ளைகள் மத்தியில ஆண்டவரே நீர் எங்களை கொண்டு வந்து சேர்த்து அப்பா இவர்களுக்கு ஒரு நல்ல சாட்சியை நீர் ஏற்படுத்தி தரப்போற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்களையும் இங்க ரட்சிங்கப்பா. இவங்க பெற்றோர் அப்பா, இவர்கள் மூலியமா இவர்கள் பெற்றோர்களை ரட்சியும் ஆண்டவரே. நீர் அப்படியே இந்த அப்பா இந்த சபையையும் இங்க இருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ரட்சிக்க போற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அக்- அக்கா வாங்க, உள்ள சேர் போட்டு உக்காருங்க. நீங்களாம் உங்களுக்காண்டி தான் நாங்க வந்திருக்கிறோமே. வாங்க வாங்க வாங்க, உள்ள சேர் போட்டு உக்காருங்க. வாங்க, எல்லாம் உள்ள வந்து உக்காருங்க. வாங்க, உங்களுக்காண்டி தான் நாங்க அவ்வளவு தூரம் வந்திருக்கிறோம் பிரயாசப்பட்டு. வாங்க, உள்ள வந்து உக்காந்து எல்லாம் கேளுங்க. அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. இவ்வளவு பொறுமையா, இவ்வளவு அமைதியா, நல்லா கியூட்டா எப்படியாப்பட்ட பிள்ளைங்களை நாங்க பார்த்ததே இல்லை. எல்லாம் அமைதியா இருக்கிறீங்க, நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க, ஆ, சூப்பரா இருக்கீங்க எல்லாருமே. என்ன எல்லாருமே நல்லா பண்றீங்க. ஆ, வார வாரம் சர்ச்சுக்கு வந்துருங்க. ஆ, இன்னும் உங்க கூட இருக்கிற உங்க ஃப்ரெண்டுங்களெல்லாம் கூப்பிட்டு வாங்க. இங்க போனா நல்லா சொல்லி தராங்க, நல்லா பாட சொல்லி தராங்க, நல்லா பாட்டு சொல்லி தராங்கன்னு எல்லாத்தையும் கூட்டிட்டு வாங்க. ஆ, சரி, என் பேர் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இப்பதான் நான் புதுசா வரேங்க. உங்க பேர் நான் எங்களுக்கு என்ன தெரியும் தானே? இப்பதான் நான் பாஸ்டர் அறிமுகப்படுத்தி வச்சாரு ஆரோன்னு. என் பேர் ஆரோன் முரளி. நானும் உங்க பாஸ்டரும் சிபிடில பைபிள் காலேஜ் ஒட்டுக்கா படிச்சோம் ரெண்டு பேரும். ஆஹ் நாங்க கிட்டத்தட்ட இல்லாம ஒரு ஆறு ஏழு வருஷமாவே எங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கு. நான் இப்பதான் முத முத இந்த சர்ச்சுக்கு வரேன். இவர் வந்து எங்க பாஸ்டர், பாஸ்டர் மேத்தியோ, சேலம் கிச்சிப்பாளையத்துல, சேலம் கிச்சிப்பாளையத்துல புதுவாழ்வு சபை எங்க சபை பேரு. நாங்க வந்து சேலம், சேலம் கிச்சிப்பாளையம். அண்ணன் வந்து அலெக்சாண்டர், இவர் வந்து கருப்பூர். விசு சுவிசேஷ ஊழியம். அதாவது சுவிசேஷ ஊழியம்னா ஸ்கூலு, காலேஜ், பஸ் ஸ்டாண்டு எங்கெல்லாம் கூட்டமா இருக்கிறாங்களோ அங்க போய் நாங்க புதிய ஏற்பாடு பைபிள் கொடுத்து ஏசப்பா பத்தி சொல்லுவோம். அதுதான் நாங்க பண்ற, நாங்க எங்களோட ஊழியம். இந்த மாதிரி சிறு பிள்ளைங்களுக்கெல்லாம் கிஃப்ட் கொடுக்கறது, சிறு பிள்ளைங்களுக்கு புக்ஸ் வாங்கி கொடுக்கறது, உங்களை மாதிரி பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தான் நாங்கள் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறோம். அதே மாதிரி தான் இப்போ உங்களுக்கும் கிஃப்ட்டுங்கெல்லாம் கொடுக்க வந்திருக்கிறோம். ஆ இப்போ வந்து அவரை அவரை பத்தி அவரே சொல்லுவார், அண்ணனை நிறைய சொல்லுவாரு, கேட்கலாமா?
அக்கா உள்ள வாங்க. பாப்பா அக்கா உள்ள வாங்க, உள்ள வாங்க. என்னுடைய சாட்சியை கேளுங்க. ஆண்டவர் என் வாழ்க்கையில எப்படி அற்புதம் செஞ்சாரு, நான் எப்படி இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன், இந்த சூழ்நிலை உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க. பிள்ளைங்களுக்காக வந்திருக்கோம், உங்களுக்காக வந்திருக்கோம். Praise Lord. Hallelujah, hallelujah, hallelujah. Amen, amen, amen. எத்தனை பேர் வசனம் ஒப்பிப்பீங்க? இவ்வளவுதானா? உங்களுக்குலாம் எல்லாத்துக்குமே கிஃப்ட், பெரிய பெரிய கிஃப்ட்டை கொண்டு வந்திருக்கீங்க. எல்லாம் இத்தனை பேர் இருக்கிறீங்க, எல்லாரும் ஒப்பிக்கணும். சொல்லி கொடுத்தாங்களா இல்லை வசனம்? ஆ, இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். என்னுடைய பேர் வந்து அலெக்சாண்டர். குவைட் ப்ளீஸ் குவைட். அமைதியா இருங்க. நான் பேசுறது கேட்டீங்களா மட்டும்தான் உங்களுக்கு இதெல்லாம் வரும்.
பொறுமையா சத்தம் போடக்கூடாது,
அமைதியா இல்லாத பேசுறவங்களுக்கெல்லாம் கிஃப்ட் கடை தர மாட்டேன் நான்.
சத்தம் போடக்கூடாது. அவர் சொல்றதை கவனமா கேட்கணும்.
ஹல்லேலூயா. என்னுடைய பேர் புடி, அதான் புடி, இது அவங்க பிடிக்கிறவங்க அதை வாங்கி பிடி. Praise Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். என்னுடைய பேர் வந்து அலெக்சாண்டர். உங்களை மாதிரி சின்ன பையனாக இருக்கும்போது சண்டே கிளாஸில் போயிட்டு ஏசப்பா பற்றி தெரிந்து கொண்டேன். ஏசப்பா யாருன்னு தெரியுமா? யார் அவரு? ஆ? வானத்தையும் பூமியை சிருஷ்டித்த தேவன், அவர்தான் உண்மையான தேவன். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏசப்பா உங்களை போல நான் சண்டே கிளாஸில் போய் ஏசப்பா அறிந்து கொண்டேன். நல்லா படிச்சு டென்த் வரலும் படிச்சிருக்கேன். பாப்பா, ஏய் அமைதியா இருக்க மாட்டியா?
சொல்றதே கேளு.
அப்படிதான் பேசுவேன். என்கிட்ட கரெக்டாக கேட்கணும், அப்பதான் உங்களுக்கு நல்ல ஒரு கிஃப்ட் கொடுப்பேன். சரியா? ஏசப்பா உங்களை போல சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது நான் ரட்சிக்கப்பட்டேன். எபேசு ஆறு ஒன்று வருஷம் பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படிங்கள், அதே பிரதான கட்டளையாக இருக்குன்னு சொல்லப்பட்ட வார்த்தையின்படி ரட்சிக்கப்பட்டு, யாரெல்லாம் அப்பா அம்மா சொல்லி பேச்சு கேட்பீங்க? ஆ கேட்பீங்களா? எல்லாருமே கேட்பீங்க. நான் தான் அப்புறம் கெட்டவன். ஓகே ஓகே, நான் தான் இந்த மாதிரி ஆகிக்க மாட்டேன். நீங்களாம் நல்ல பிள்ளைங்க. அப்பா அம்மா பேச்சை கேட்டுட்டு சின்ன பிள்ளையில நல்லபடியாக இருக்குங்க. ஹல்லேலூயா. அப்படியே வாழ்ந்துட்டு இருந்தேன் நான். ரெண்டாயிரத்தி மூணில் பத்தாவது படித்தேன். ரெண்டாயிரத்தி மூணில் மூணில் ஏசப்பா ஒரு சொந்த ரட்சகர், அவர் தான் உண்மையான கடவுள் என்று தெரிந்து கொண்டேன். தெரிந்து கொண்டதுக்கப்புறம் உங்களை அப்புறம் நான் பெரிய பையனாயிட்டேன். இந்த பாப்பா மாதிரி இந்த பாப்பா மாதிரி பெரிய பையனாயிட்டேன். பெரிய பையனாயிட்டு எல்லாம் கெட்ட நண்பர்களோட சேர்ந்து சாராயம், குவாட்ரு, பீரு எல்லாமே குடிச்சேன். ஆண்டவருக்கு பிரியல பீடி, சிகரெட்டு, ஆண்டவர் பிரியங்களை ரட்சிக்கப்பட்டு ஏசப்பா அறிந்து கொண்டு ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை நான் செஞ்சேன். ரெண்டாயிரத்தி மூணில் சரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இப்படியே லைஃப் ஆயிடுச்சு. நான் டைல்ஸ் மேஸ்திரி, பில்டிங் கான்ட்ராக்டு டைல்ஸ் மேஸ்திரி நான். என்கிட்ட ஒரு இருபது முப்பது பேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க பில்டிங் கான்ட்ராக்டில். காலேஜ் ஸ்கூலெல்லாம் பைபிள் சி இது கொடுப்பேன். டைல்ஸ் மேஸ்திரி கான்டாக்ட் பண்ணி பிடிச்சி வேலை செய்வேன். என்கிட்ட ஒரு முப்பது பேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நான் உங்களை போல் ஒரு நார்மலாக ஒரு பிரதரை போய் பார்த்துட்டு அவர் கூட சாராயம் குடிச்சிட்டு பைக்கில் வரும்போது ஒரு கருப்பாக ஒரு கை வந்து என் கண்ணை அடிச்சிச்சு. கழுத்து ரெண்டாக உடஞ்சி கீழே விழுந்துட்டு கழுத்து ரெண்டாக உடஞ்சிருச்சு. கழுத்து ரெண்டாக உடஞ்சி எப்படி இருக்கும்? இப்படி கழுத்து இப்படி உடஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? செத்துருப்பாங்களா? ஆ செத்துருவாங்களா? ஆனால் நான் ஜீவனோட இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நான் ஹல்லேலூயா சொன்னால் ஹல்லேலூயா மட்டும் தான் சொல்லணும். ஆமேன் அப்புறம் சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வண்டியில் போய் மயக்கம் வந்து விழுந்து புல் போதையில் ஒரு ஸ்பிரிட் வந்து அடித்து கழுத்து ரெண்டாக உடஞ்சிருச்சு. அப்போ வந்து எனக்கு இருபத்தி ஒம்பது வயசு. இருபத்தொம்போது வயசில் நான் விழுந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக போதையினால காயம் எதுவும் ஆகலை, ரத்தம் எதுவும் ஆகலை, காயம் செஞ்சதுனால வீட்டில் போதையில் படுத்துட்டு எங்கள் அம்மா, எங்கள் அப்பா இல்லை, ரெண்டாயிரத்தி மூணில் எங்கள் அப்பா இறந்துட்டாரு. எங்கள் அம்மாவை நாங்கள் தான் பார்த்துக்கிட்டோம். அந்த டைமில் இப்படி ஆகி போச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வீட்டில் படுக்க வச்சுட்டாங்க. படுக்க வச்சதுக்கப்புறம் நல்ல விடிய விடிய போதை தெரியல. தெளிஞ்சதுக்கப்புறம் எந்திரிக்கிறேன், எந்திரிக்க முடியல என்னால்.
எந்திரிக்கவே முடியலையா, அவ்வளோதான் முடிக்கும் போது ஒரு டைமில் கழுத்து ரன் கழுத்து வலிக்க எடுக்க ஆரம்பிச்சு. அம்மா இடுப்பு உடஞ்சிருச்சாட்டங்குது, அங்கே போய் அவங்க தருமபுரியில் நல்லா ஓடி ஒரு கட்டு போடுற இடங்குது, இங்கே போயிட்டு கட்டு போடுங்கம்மா அப்படின்னு சொல்கிறேன். அப்பயும் எந்திரிக்க முடியல. அப்புறம் அதிகாலை ஆறு மணிக்கு ஆக ஆக என் கழுத்து வலிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் வந்து என்னை கூட்டிகிட்டு போய் ஜிஹெச்சில் படுக்க வச்சாங்க. ஜிஹெச்சில் படுக்க வச்சு என்னை மூணு நாள் ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. மூணு நாள் வயிறு இப்படி உப்பிருச்சு, வெடிக்கிற மாதிரி உப்பிருச்சு. பாத்ரூம் போகாது, யூரின் போகாது, இப்படி வெடிக்கிற மாதிரி உப்பிருச்சு வயிறு. அப்போ ஜிஹெச்சில் எதுவுமே ட்ரீட்மெண்ட் பார்க்கல. நான் எனக்கு திருமணத்துக்காக பேசி வச்ச பொண்ணு, அவங்க பேர் சுதா. அவங்க வந்து இங்கே மதுரையிலேருந்து இங்கே வந்து சிவகாசிலேருந்து இங்கே வந்து என்னுடைய ரிப்போர்ட்டெல்லாம் டாக்டருக்கு அனுப்பி, அவங்க பிஎஸ்சி பிசிஷியன் நர்சிங் நர்சிங் படிச்சு நர்சிங் மேல் படி படிச்சிருக்காங்க. அவங்க வந்து டாக்டருக்கு அனுப்பி அப்புறம் டாக்டர் கூப்பிட்டு வர சொல்லிட்டாரு மதுரைக்கு. ஆனால் நாங்கள் நைட்டு ஃபுல்லாக ஆம்புலன்ஸ் சுற்றுறோம். கங் கோயம்புத்தூர் கங்கா ஹாஸ்பிட்டல் போய் சேர்றோம். அங்கே பத்து லட்ச ரூபா கடன் சொல்லிட்டாங்க. ஒரு வேளை என் பாக்கெட்லேருந்து இருந்ததுக்கப்புறம் பாக்கெட்லேருந்து இரநூறுவா மட்டும் தான் இருந்துச்சு. இரநூறுவா இருந்துச்சு என் பாக்கெட்டில். எல்லாம் சொந்தக்காரெல்லாம் விட்டு போயிட்டாங்க. நான் கட்டிக்க போகிற பொண்ணு வந்து எனக்கு ஆம்புலன்ஸில் கூப்பிட்டு போய் கங்கா ஹாஸ்பிட்டல் நைட்டு ஃபுல்லாக கங்கா ஹாஸ்பிட்டல் போகிறோம். அங்கே ட்ரீட்மெண்ட் ஒரு பத்து நிமிஷம் பார்க்குறாங்க, பத்தாயிரம் பிடிங்கிட்டாங்க. எந்த ஒரு காசு மேலே எங்கள் அக்கா கொடுத்த காசு தான் போயிருக்கோம். அதே ஆம்புலன்ஸ் திரும்ப ஏறி மதுரை போயிட்டோம். மதுரை மித்ரா மித்ரா ஹாஸ்பிட்டலில் போய் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன் பண்ண ஐசியூவில் படுக்க வச்சுட்டாங்க. ஐசியூவில் படுக்க வச்சதுக்கப்புறம் என் முன்னாடி ஒரு ஒரு நிர்வாணமாக ஒரு பொம்பளை பேய் வந்து நிற்குது. கழுத்துக்கு கீழே நிர்வாணத்துக்கு தலையிலேருந்து கால் வரையும் முடியா இருக்குது. என்னை கொல்லுன்னு சொல்லுது. அப்போதான் ஏசப்பா என்னை காப்பாத்துங்கன்னு நோக்கி அவரை கூப்பிட்டேன். அந்த இடத்துல அந்த பேய் எரிஞ்சு சாம்பலானது. ஹalleluya, ஹalleluya. எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் பணம் கண்டா தானே ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. இதுதான் உண்மை. எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அங்கே போய் ஏசப்பா எடுக்கணும், முதல்ல ஆப்ரேஷன் பண்ணிட்டு தான் பணமே கட்டினாங்க. ஹalleluya. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஜனவரி மாசத்துல செத்திருந்தா இந்த அலெக்சாண்டர் அண்ணன் உங்களை வந்து சந்திச்சிருக்க முடியாது. ஏசப்பாவோட கிருபை என்னன்றதுனால அப்படியே போய் பிப்ரவரி ஃபோர்டீனில் வந்து வீட்டுக்கு வந்து படுத்தோம். என் கால் ரெண்டு அழுகிருச்சு. கால் ரெண்டு பாதத்துக்கு மேலேயும் ஒரு பெரிய புண்ணு மாதிரி இருக்குது. பட்டக்ஸ் பின்னாடி, பட்டக்ஸுக்கும் மேலே முதுகுக்கு நடுவில் கீழே எண்டில் இப்படி கையாகல எனக்கு குழி மாதிரி புண்ணு வந்துருச்சு. எலும்பு தண்டோட முதுகு தண்டோட ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி பாதிக்கப்பட்டேன் நான். நடு தண்டோடத்தில் எலும்பெல்லாம் தேஞ்சிச்சு. டெத் ஆகிற ஸ்டேஜ். என் சொந்தக்கார் யாரெல்லாம் என்னை நேசித்தாங்களோ எல்லாருமே என்னை கைவிட்டாங்க. என் சொந்த தாய்மா மூட்டு பையங்க என்னை கைவிட்டானுங்க. அவனுக்கு வந்து காப்பாற்றணுங்க பார்த்துக்குவாங்கன்னு நினச்சேன். ஆனால் யாருமே பார்க்கல. டேவிட் லிவிங்ஸ்டன் ஒரு பாஸ்டர் மூலியமாக என்னை வந்து சந்திச்சார். ஆண்டவரை பற்றி முழுமையாக சொன்னார், ஏசப்பா பற்றி.
அப்புறம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு புதிய வேலை ஆரம்பிச்சு. அந்த புண்ணு வந்துச்சா, புண்ணு வந்து ஜிஹெச்சில் ஆம்புலன்ஸ் டியூப் இருக்கு, அந்த யூரின் போகிறது எனக்கு தெரியாது. இப்போவுமே கழுத்துக்கு கீழே எந்த உணர்ச்சியுமே இருக்காது. பாத்ரூம் போகிறது தெரியாது, யூரின் போகிறது தெரியாது, சாப்பிட முடியாது. யாராவது ஊட்டி விட்டால் தான் சாப்பிட முடியும். ஆனாலும் சந்தோஷமாக உங்களோட வந்து சந்திச்சிருக்கேன். ஹல்லேலூயா. என் புண்ணெல்லாம் அழுகிருச்சு, தடு தண்டோட தெரியுது, நடுவில் எலும்பு தெரியுது, டெத் ஆகிற ஸ்டேஜ். அந்த டேவிட் லிவிங்ஸ்டன் பாஸ்டரையா கூட்டிகிட்டு போய் என்னை ஜிஹெச்சில் படுக்க வச்சு, அட்மிட் போட்டு படுக்க வச்சு அங்கே ஜிஹெச்சில் ட்ரீட்மெண்ட் கொஞ்ச நாள் பார்த்தாங்க, ஒரு பத்து நாள் பார்த்தாங்க. அங்கேருந்து என்னை வீட்டுக்கு அனுப்பிவிட்டாங்க. வீட்டில் போய் பார்த்துங்க அப்படின்ட்டாங்க. ரெண்டு குளுக்கோஸ் பாட்டில் கொடுத்தாங்க. அப்போ நான் நல்லா இருக்கும், லட்சங்களாக சம்பாதிச்சேன். எத்தனையோ பேருக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து எத்தனையோ பேருக்கு உணவு பண்ணியிருக்கேன். ஆனால் அவனுக்கு போய் அவனுங்களும் வரல. ஜிஹெச்லேருந்து ரெண்டு குளுக்கோஸ் பாட்டில் கொடுத்தாங்க. அந்த குளுக்கோஸ் பாட்டிலை உடம்புல ஏற்றாமல் அதை வீட்டுக்கு மறைச்சி எடுத்துகிட்டு வந்து நானும் எங்கள் அம்மாவும் காலை மதியம் சாயந்தரம் சாலை வீடு தான், படுக்க முடியாது. குடிசை வீடு, பத்துக்கு பத்து குடிசை வீடு தான், அதான் எங்கள் வீடு. எங்கள் அப்பா ஒரு குடிகாரர், குடிச்சே செத்து போயிட்டார் ரெண்டாயிரத்தி மூணில் இருபது நாள் செத்து போயிட்டார். எங்கள் தாத்தா பாட்டி எல்லாருமே செத்து போயிட்டாங்க. யாருமே இல்லை சொந்த எங்கள் ஆதரிக்க யாருமே இல்லை. தாய்நாட்டு பசங்க ஆதரிப்பான்னு நினச்சேன், அவங்களும் விட்டானுங்க ஒரு பத்தாயிரம் காசை கொடுத்துட்டு. எங்கள் அக்கா மூலியமாக ஆண்டவர் ஒரு சில உதவி, ஹாஸ்பிட்டல் உதவியெல்லாம் செஞ்சார். தேவன் கிருபையாக நடத்தினார். வந்துட்டோம், படுத்துட்டு இருக்கிறோம். என் பின்னாடி வீட்டு பின்னாடிலாம் சின்ன எங்கள் அம்மாவோட சின்ன ஓட்டு பசங்க ஏளனமாக எங்களை பார்த்து எங்கிட்ட வந்து எட்டி பார்க்க மாட்டாங்க. அவங்க நல்லா இருக்கும் வந்து எட்டி பார்ப்பானுங்க, அண்ணா அலெக்சாண்டர் அண்ணா அப்படின்னு கேட்பானுங்க. எந்த பிரச்சனையும் என்னை கூப்பிடுவானுங்க. ஆனால் யாருமே என்னை எட்டி பார்க்கல. எங்கள் அம்மா ஊடு ஊடாக போயிட்டு காசு இல்லை. அப்போ எங்கள் அண்ணனுக்கு காது கேட்காது, அவர் தான் வேலைக்கு போகிறான், சனிக்கிழமை ஒன்று தான் சம்பளம். டியூப்பெல்லாம் அணைச்சிரும், பிளட்டு வந்துடும், ரத்தம் வந்துடும். அப்போ எங்களுக்கு மாற்ற தெரியாது, இதை பற்றி தெரியாது. எங்கள் அம்மா சொந்தக்காரங்க இல்லை, சொந்தக்காரங்களாம் யாரும் உதவி பண்ண மாட்டாங்க. மூணாவது சொந்தக்காரங்க கிட்ட போய் பத்து ரூபா இருபது ரூபா கடன் வாங்கிக்கிறோம். அவங்ககிட்ட கேட்கும்போது ஐம்பது ரூபா கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து திரும்ப கொடுக்குறதுக்கு க வேணாங்க அலெக்சாண்டர் கொடுத்துருங்கக்கா, நீங்கள் பாருங்க அவனை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. புழுவெல்லாம் வந்து என் உடம்பெல்லாம் அழுகி போய் செத்தார இல்லை. ஜெபத்தில் எனக்கு ஆப்ரேஷன் இல்லாமல் அந்த மூணு புண்ணுமே ஆறுனுச்சு. ஹல்லேலூயா. நாங்கள் என்எஸ் குளுக்கோஸு பீட்டாடின் மருந்து இது தண்ணி மாதிரி அந்த மாதிரி கருப்பு கலர் ஹாஸ்பிட்டல் கொடுப்பாங்க தெரியுமா? ஜிஹெச் போனீங்களா புண்ணுக்கு அந்த மருந்து தான் எனக்கு போட்டாங்க. எங்கள் அம்மா ஜெபத்தில், எங்கள் அம்மாவோட கண்ணீரில், என்னுடைய கண்ணீரில் என் பாவத்தையெல்லாம் அறிக்கிட்டேன். ரவுடி தானே, பயங்கரமான ரவுடி. நான் நான் பார்க்கணும் உங்ககிட்ட இப்படி பேசிட்டு இருக்கிறேன். பயங்கரமான ரவுடி, நான் எழுத்து பேச முடியாது, எல்லாத்தையும் சப்பு சப்பு பிடிச்சி அடிச்சு போடுவேன். எல்லாம் என்னென்ன பாவம் பண்ணுவோம் பண்ணேன். நான் ஏசப்பாட்ட என் பாவத்தெல்லாம் அறிக்கிட்டேன். பிச்சை எடுத்தேன். வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் இருபத்தொம்பது முப்பது வயசு பையன் பிச்சை எடுக்க முடியுமா? பிச்சை எடுத்தால் எப்படி என்ன நினைப்பாங்க? கேவலமாக நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பதினாறுலேருந்து பதினேழு பதினெட்டு வரையும் பிச்சை எடுத்தேன். நான் ஃபேஸ்புக்கில் என்னுடைய சூழ்நிலை சொல்லி பிச்சை எடுத்தேன், வாட்ஸ்அப்பில் பிச்சை எடுத்தேன். ஆனால் என் தேவன் அதை எல்லாவற்றையும் மாற்றி போட்டு முன்னாடி நிற்க வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா.
கிட்டத்தட்ட ஹெல்ப் பண்ணுச்சு. கிறிஸ்துவர்கள், இலங்கை தமிழர்கள், கிறிஸ்டின்ஸ், இலங்கை தமிழர்கள் பெனடிக்ட் அமுதாங்கிற அம்மா, ரீட்டா நாகராஜ் நீங்கள் வேலூரில் இருக்காங்க, பரமத்தி வேலூரில். அவங்க மூலியமாக ஒரு ஸ்கைப் ப்ரேயரில் அட்டன் பண்ணி மொபைல் ப்ரேயரில் அவங்க மூலியமாக எனக்கு கோயம்புத்தூர் ஒரு ஹாஸ்பிட்டல் போய் சேர்த்தாங்க. ஃபஸ்ட்டு ஈரோட்டில் போய் சேர்த்துனாங்க. அங்கே ஒரு ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணாங்க. ஆனால் யாரும் தெரியாது, என் சொந்தக்காரெல்லாம் இல்லை, இலங்கை தமிழர்கள். நல்லா தெரிஞ்சுங்க, இலங்கை தமிழர்கள் கிறிஸ்தவர்கள். அந்த அக்கா ரீட்டா அக்கா, நாகராஜ் மாமா, அவங்க வந்து ஸ்பான்சர் வாங்கி, அவங்ககிட்டயும் காசு இல்லை, அவங்க நம்மள மாதிரி கூலி வேலை செய்வாங்க. இருக்கிற ஸ்பான்சர் வாங்கி எனக்கு ஈரோட்டில் ஒரு ஹாஸ்பிட்டல் சேர்த்துனாங்க, சபிதாங்கிற ஹாஸ்பிட்டலில். அங்கே போய் ரெண்டு மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். அப்புறம் என் நண்பர் மூலியமாக சிபான்னு ஒரு அமைப்பு இருக்குது, ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி அமைப்பு. அந்த அமைப்பு மூலமாக கோயம்புத்தூரில் போயிட்டு ஒரு மூணு மாதம் ட்ரீட் சாப்பாடு முதற்கொண்டு மெடிசன் முதற்கொண்டு எல்லாமே எனக்கு ஃப்ரீயாக சாரி ரீஹாபிலிட்டேஷன் ஃப்ரீயாக ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. ஹalleluya. ஒரு மாதத்துக்கு அந்த ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் வந்து ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ரூபா வரும். எனக்கு மூணு மாதம் ஃப்ரீயாக ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. ஆண்டவர்கிட்ட நான் ஜெபிச்சுக்கிட்டே இருந்தேன். ஃபேஸ்புக்கில் பார்த்து ஒரு அக்கா எனக்கு கால் பண்ணாங்க, லாவண்யான்ட்டு. அந்த அக்கா முகத்தை கூட பார்த்ததில்ல. ஆனால் அந்த அக்கா இறந்துட்டாங்க. அந்த அக்கா எனக்கு பைபிள் வாங்கி கொடுங்க நான் கேட்டேன். அந்த அக்கா எனக்கு வந்து என் மாமாட்ட கால் பண்ண சொல்லி அம்மா கால் பண்ணார். அவர்கிட்ட என்னுடைய சூழ்நிலையை சொன்னேன். இப்படி தான் ஐயா, உனக்கு என்ன வேணும் தம்பின்னாங்க. நான் எனக்கு இப்போ நான் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறேன், எனக்கு சாப்பாட்டுக்கு எதுக்குமே இல்லை. நான் என்ன வேணும் கேட்பேன்? சாப்பாடு அரிசி வாங்கி கொடுங்க, மருந்து இருக்குது, இதெல்லாம் இருக்குது, இது வாங்கி கொடுங்க தான் கேட்பேன். நான் வாங்கிட்டு கேட்டது என்ன தெரியுமா? பைபிள். ஏசப்பா பற்றி பெரிய பைபிளை எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு. அந்த பைபிள் எவ்வளோ வரும்னாங்க. ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு வருங்கய்யா அப்படின்னு. எங்கே இருக்கு? நாங்கள் சேலத்துக்குள்ளே அப்படின்னாங்க. அவங்ககிட்ட சொன்னதுக்கப்புறம் என் அக்கௌண்ட் நம்பர்லாம் வாங்கிட்டாங்க. அன்றைக்கி மதியம் இந்த டைமில் பேசுகிறாரு. ஈவினிங் நான் எப்போவுமே காலை மதியம் சாயந்தரம் எங்கள் அம்மா நானும் அழுது ஜெபம் பண்ணுவோம். ஈவினிங் டைம் ஜெபிச்சுட்டு இருக்கிறேன். அந்த ஐயா மூலியமாக தேவன் எழுபதாயிரம் ரூபாய் என் அக்கௌண்ட்டில் போட்டாங்க. ஹalleluya. நான் கேட்டது எவ்வளோ? பைபிள். சாப்பாட்டு கேட்கல, இது கேட்கல. எங்கள் அக்காவுக்கு ஐம்பதாயிரம் கடனை கட்ட கிருபை செய்தார் அன்னைக்கு அந்த டைமில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எனக்கு பைபிள் வாங்க உதவி செய்தார். இப்படியே நடந்துட்டு இருக்குது. ஆண்டவர்கிட்ட என்னை முழுமையாக அர்ப்பணிச்சு டேவிட் லிவிங்ஸ்டன் பண்ணும்போது பாஸ்டர் ஆண்டவர் வெளிப்படுத்தின வார்த்தையின்படி நான் என்னை முழுமையாக அர்ப்பணிக்கிறேன். ஆண்டவரே, உயிரை கொடுங்க, நான் உங்களுக்காக ஊழியம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது எனக்கு ஜீவனை கொடுத்து மதியம் நிற்க வச்சிருக்காரு. ஹalleluya. ஒரு மாதம் நடந்தது. இங்கே ரீகா போயிட்டேன், வரவு வச்சு போயிட்டேன். அங்கேருந்து அந்த ஐயா எனக்கு கால் பண்ணி என்ன பண்ணிட்டு இருக்க, பைபிள் வாங்கிட்டு எப்படின்னு கேட்டார். நான் வாங்கிட்டேங்கய்யா. எப்படி போனேன் சர்ச்சுக்கெல்லாம் எப்படி போக அப்படின்னாங்க. சர்ச்சுக்கு நான் போக முடியாதுங்கய்யா, என் உடம்பெல்லாம் வழங்கி போச்சு, புண்ணாக இருக்குது, காரில் தான் போகணும் யாராச்சும் அப்படின்னு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு. அந்த ஐயா சொன்னேன், எவ்வளோ கார் வரும் அப்படின்னாரு. செகண்ட்ஸ் ஆனால் ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்குள்ள வருங்க அப்படின்னு. சரி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாரு. அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்தில் ஒரு லட்ச ரூபா பணம் கட்டினாரு. ஹalleluya. கார் வாங்கி கொடுத்தாங்க. ஹalleluya. நான் கேட்டது அவங்ககிட்ட உதவி கேட்டதுன்னா Bible. Good good super Bible. ஆனால் ஏசப்பா எனக்கு கொடுத்ததுன்னா எங்கள் அக்காவோட கடன் அடைக்க கிருபை செய்தாரு, பைபிள் வாங்கி கொடுத்தாரு.
காரு வாங்கி கொடுத்தாரு. இப்போ உங்க முன்னாடி நிற்கிறேன். ஹல்லேலூயா. என் சொந்தக்காரங்க ஞாயிற்றுக்கிழமை கூட கறி குழம்பு சோறு ஆக்குவாங்க. நான் கட்டில் படுத்து நாடா கட்டில் படுத்துட்டு இருப்பேன். மூணு நாளாக அழுகி போய் நாற்று நாரும். அம்மா தான் என்ன க்ளீன் பண்ணுவாங்க, பாத்ரூம் கீத்ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க. சொந்தக்காரன் யாரும் ஞாயிற்றுக்கிழமை கறி குழம்பு நான் கறி எடுக்க முடியாது அந்த டைமில். ஏன்னா நான் ஆக்சிடென்ட் ஆகிட்டேன், என்கிட்ட ஒரு ரூபா கிட்ட காசு இல்லை. ஹாஸ்பிட்டல் போஸ்ட்டில் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கேன். இப்படிலாம் நடந்துட்டு இருக்கும்போது சொந்தக்காரன் யாரும் ஒரு வேளை சோறு கூட கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. ஆனால் ஏசப்பா என் மரணப்படுக்கை இருக்கும்போதும் என் வாழ்க்கையை மாற்றினார். எந்தெந்த சொந்தக்காரன் என்னை பிச்சை எடுத்து சோறு திம்புன்னு சொன்னாங்க. ஆனால் நான் பிச்சை எடுத்தது ஏசப்பா கிட்ட. ஹல்லேலூயா. மனுஷன் நான் பிச்சை எடுக்கல, ஏசப்பாட்ட பிச்சை எடுத்தேன். ஆனால் அவர் நடத்தி வந்தார். ஒரு சும்மா நடத்தி வந்ததுக்கப்புறம் ஆண்டவர்கிட்ட மூலியத்துக்கு முதல்ல ஒப்பு கொடுத்து கார் வந்து அடுத்து என்ன செய்யணும் ஆண்டவரே, ஊழியம் பண்ணுற அப்படின்னாரு. என்ன ஊழியம் முதல்ல பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது, நீ எந்த சோத்துக்கு பிச்சை எடுத்து அந்த சோத்து ஊழியம் பண்ணுற, சாப்பாட்டு மினிஸ்ட்ரி ஃபுட் மினிஸ்ட்ரி பண்ணுற அப்படின்னாரு. தெருக்கல்ல போய் நான் முதல்ல நானாக பண்ணேன். அதுக்கு தான் முரளி தம்பிக்கு சேர்த்து வந்தேன். தெருக்கல்ல போய் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணி செஞ்சு வீட்டில் செஞ்சு எக்கு, சிக்கன் கிரேவி, தயிர் பச்சடி, ஸ்வீட்டு எல்லாம் கொடுத்து முத முதல்ல நான் ஒரு ஊழியம் செஞ்சது. எந்த சாப்பாட்டுக்கு எங்கள் நல்லா இருக்குமா லட்சங்கள்லாம் சாப்பிட்டா பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டேன். நான் விழுந்ததுக்கு அப்புறம் எவனுமே வந்து பார்க்கல. எந்த சாப்பாட்டுக்காக பிச்சை எடுத்தனோ அந்த ஊழியத்தை தேவன் கிருபை செய்தார். ஏங்கி நின்ற கரங்களை கொடுக்கணுங்களா மாற்றினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்படியே லைஃப் போயிட்டு இருக்குது. ஜெபிக்கிறோம் ஜெபிக்கிறோம். என் வாழ்க்கை ஒவ்வொரு மாற்றத்துக்கு கொடுத்தார். நான் ஜெபிக்க ஜெபிக்க, நான் அழுக அழுக, எங்கள் அம்மா அழுக அழுக, எங்கள் கண்ணீரை துருத்தியில் சேர்த்து வச்சு நன்மை செய்கிற தேவனா இருந்தார். நான் பொண்ணு ஆறு வச்சு ஊழியம் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் பைபிள் கொடுக்க ஆரம்பிச்சு தெருக்கல்ல, பஸ் ஸ்டாண்டில் அன்பு தம்பி முரளி நானும் ஒரு அஞ்சு வருஷமா தொடர்ந்து பைபிள் கொடுத்துட்ருக்கோம். தெருக்கல்ல, பஸ் ஸ்டாண்டில் பைபிள் கொடுத்துட்ருக்கேன். அதே போல் பிச்சை எடுத்தேன்ல நான், என்னை யாரெல்லாம் சொந்தக்காரங்க பின் வீட்டு பின்னாடி இருக்கலாம் சொத்து பிச்சை எடுத்து சோறு திம்போன்னு சொன்னாங்களே, அவங்க வந்து என்கிட்ட வாங்கிட்டு போனாங்க. சாப்பாடும் வாங்கிட்டு போனாங்க, காசு கடனை வாங்கிட்டு போனாங்க. ஹல்லேலூயா. ஏங்கி நின்ற கரங்களை கொடுக்கும் கரங்களா மாற்ற தேவனா இருக்கு. ஹல்லேலூயா. சங்கீதம் ஐம்பது பதிவு சொல்லப்பட்ட வார்த்தையின்படி, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மேம்படுவா சொல்லப்பட்ட வார்த்தையின்படி அவரை நோக்கி மாத்திரம் நானும் எங்க அம்மாவும் பார்த்தோம். எல்லா சொந்தக்காரும் ஒத்துட்டாங்கப்பா, இவங்களாம் நம்ம எதுக்கு போய் வாழணும் அப்படின்னு நிறைய டைம் என் யூரினை குடிக்க நானே போயிருக்கிறேன். இந்த மாதிரி சுவிட்ச் பாக்ஸ் இருக்கும், அந்த சுவிட்ச் பாக்ஸை கடிச்சு செத்தரலாம், விஷம் கடிச்சு செத்தரலாம்னு நிறைய டைம் போயிருக்கேன். நீ சாக பிறந்தவங்களடா, எனக்காக வாழ பிறந்தவனடா அப்படின்னு சொல்லி என் தற்கொலை எண்ணத்தை மாற்றினாரு. என் தற்கொலை எண்ணத்தை மாற்றி என்னை பொறுத்து உங்களை மத்தியில் வாழ வச்சுட்டு இருக்காரு. இப்படியே வாழ்க்கை போயிட்டு இருக்குது. ஒரு நாள் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கேன். சந்தைகளில், தெருக்களில், ஸ்கூல்களில், பஸ் ஸ்டாண்டில் ஆண்டவர் ஊழியத்தை செஞ்சுட்டு இருக்கேன். என்னால் எனக்கு க- எனக்கு யாரும் பொண்ணு கொடுப்பாங்களா சொல்லுங்க? நீங்கள் யாராவது பொண்ணு கொடுப்பீங்களா எனக்கு?
யாராவது பொண்ணு கொடுப்பாங்களா எனக்கு? கழுத்துக்கு கீழே உணர்ச்சி இருக்காது. பாத்ரூம் போகிறது மற்றவங்க தான் க்ளீன் பண்ணணும், யூரின் போகிறது மற்றவங்க தான் எடுக்கணும். எனக்கு கழுத்துக்கு எந்த ஒரு சென்சஸுமே இருக்காது. ஆனாலும் என்னை யாரும் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. எந்த பொண்ணு ஆண்டவர் எனக்கு தீர்மானம் பண்ணனாரோ அதே பொண்ணு ரெண்டாயிரத்தி இருபதுல என்ன மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஹalleluya, ஹalleluya. இந்த ட்ரெஸ் போட்டு விடுறது அவங்க தான், அந்த ஃபேண்ட் போட்டு விடுறது அவங்க தான், டியூப் போடுறது அவங்க தான், எனக்கு தலை சீவி பவுடர் அடித்து சென்ட் அடிச்சு விடுறது அனுப்பிச்சு விடுறது அவங்க தான். இப்போ காலையில் அதிகாலை நாலு மூணு மணிக்கு எழுந்திரிச்சு ஜெபிச்சேன். ஆறு மணிக்கு ட்ரெஸ்ஸிங் மாற்றினாங்க. என்னை ஆண்டவருக்கு ஜீவனோடு அந்த மனைவி வச்சு வாழ வச்சுட்டு இருக்காரு. என் மனைவிக்கு தேவன் எனக்கு முத முதல்ல என் மனைவிக்கு நான் தாலி வந்து கயிறுல போடக்கூடாது ஆண்டவர், நான் விருப்பம் இல்லை. இரும்பு தாலி வந்து உடை போட்டு பரல பூச தரவு சொல்லிட்டாரு அப்படின்னு இந்தியன் பேங்க்ல ரெண்டு லட்ச ரூபா லோன் வாங்கி என் மனைவிக்கு மூணு பவுன் தாலி பண்ணி போட்டேன். ஹalleluya. பிச்சை எடுத்தவன், பிச்சை எடுத்தவன் கார்ல பாத்துருக்கீங்களா? பிச்சை எடுத்த கார்ல வரது பாத்துருக்கீங்களா? பிச்சைக்கார கார்ல வருவானா? ஏத்துவாங்களா முன்ன? ஆ? நாடிகளை வெக்கப்படுத்தும்படி பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டாராம். நான் பைத்தியமானவன் பிச்சைக்காரனா இருந்தேன். மற்றவர்கள் எங்க சொந்தக்காரனா எனக்கு எல்லாரும் வெக்கப்படுத்தும்படி அவர் முன்பாக என்னை சாட்சியை வாழ வைக்கும்படி ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்டார். என் பிச்சை எடுக்கிற வாழ்க்கையை மாற்றி ஒரு ஊழியத்தை செஞ்சுட்டு இருக்க, தெருக்கல்ல பஸ்ஸால ஊழியம் செஞ்சுட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்துல எனக்கு மேரேஜ் ஆனிச்சு. என் மாமனார் மாமியார் எல்லாமே சமாதானத்தோட தான் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. கர்த்தர் கிருபையா நடத்தினாரு. இந்த நாள் வரைக்கும் என் மனைவியை சந்தோஷமா வச்சுட்டு இருக்கேன். சில சில சண்டைங்க வரும், ஆனால் ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிடுவோம். எங்க அம்மாவுக்கு ரெண்டு பவுன் செயின் எடுத்து போட வச்சாரு. ஹalleluya. எங்க அம்மா லைஃப்ல தாலி மட்டும் தான் போட்டுருக்கு தங்கத்துல. இப்ப கழுத்துல எங்க அம்மாவை ரெண்டு பவுன் செயின் போட்டுருக்கு. ஹalleluya. ஒருவேளை சோத்துக்கு பிச்சை எடுத்து உன்னை லைஃப்பை மாற்றி நான் எடுத்தது ஒன்னே ஒண்ணுதான் தீர்மானம். அப்படி ஊழியத்தை செய்யறேன். புதிய ஏற்பாடு பைபிள் தெருக்களை பஸ் ஸ்டாண்டை கொடுக்குறேன். டவுசர் போட்டு கொடுப்பேன், பேண்ட் போட்டு கொடுப்பேன். என்னை எவ்வளோ பேர் கேவலமா பேசுவாங்க, இனியும் முரளியும் பேசுவாங்க. அவங்களுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். ஏன்னா மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலா இருப்பது நலம். சங்கீதம் பதினெட்டு வருஷம் படி கர்த்தரை எப்பொழுது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறார், அவர் எனது வலது பட்சமாக அசைக்க முடியாதார். நாங்கள் ரெண்டு பேரும் அசைக்க முடியாதபடி சேலத்துல ஊழியத்தை தெருக்கல்ல பஸ் ஸ்டாண்ட்ல ஊழியம் செஞ்சுட்டு இருக்கோம். இப்படியே லைஃப் போயிட்டு இருக்குது. ஆனாலும் தேவ கிருபையால உங்க மத்தியில் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் சோமிச்சு ஸ்தாபனத்து மூலமாகவோ மற்ற ஸ்தாபனத்து மூலமாக அந்த சப்போர்ட் நிறைய பேர் எங்க ஆண்டவர் கொடுத்துருக்காரு. அவங்க மூலியமாக கூட உங்களை சந்திக்க வச்சிருக்காங்க. தாமஸ் பேட்ரிக் அண்ணன், அரசன் அண்ணன், ராஜா அண்ணன், ராஜா சிங் அண்ணன், ராஜா பாலகிருஷ்ணன் அண்ணன், இவங்க மூலியமா உங்களை சந்திக்க வந்து தேவன் கிருபை செஞ்சிருக்காரு. நிறைய பேர் உதவி பண்ணியிருக்காங்க இந்த கிஃப்ட்டுக்காக. ஆனாலும் தேவன் எங்களை நடத்தி வந்த கிருபைகளுக்காக தேவனை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். ஹalleluya. எத்தனை பேருக்கு விளையாட்டு பிடிக்கும்? எத்தனை பேர் ஸ்போர்ட்ஸ் பர்சனல் ஸ்கூல்ல விளையாடுறீங்களா யாராச்சும்? ஆ?
அப்படியா? கோகோ விளையாடுவீங்களா? வேற அடுத்தது உங்க முன்னாடி நிற்கிற நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர் தெரியுமா? உங்களுக்கு தெரியாது. நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நான் sports player, para Olympic player. தொடர்ந்து நான் அஞ்சு நாலு வருஷம் ஃபோர்த்து ஃபோர்த்து பிளேயர், இந்தியாவில் ஃபோர்த்து ஃபோர்த்தாக வந்துட்டு இருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவு உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவை அறிவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவைகள் தீமைக்கல்ல சமாதானத்துக்கு வருகிறவர்களே. அல்லேலூயா. எரேமியா இருபத்தொரு பதினொரு வருஷத்தின்படி நான் எதிர்பார்த்தேன். இந்த வருஷம் நான் மெடல் அடிச்சே ஆகணும். ஃபர்ஸ்ட் நேஷனல்ல டெல்லியில பிரான்ஸ் மெடல் அடிச்சார். தலைமை இந்தியாவின் தலைநகரத்தில் பிரான்ஸ் மெடல் அடிச்சார் பாரா ஒலிம்பிக்ல. ஹalleluya. ரெண்டாவது அடுத்த நேஷனல் ஒன்று, அதுல பாரா ஒலிம்பிக்ல இந்தியாவோட கோல்டு மெடலிஸ்டா இருக்கேன். ஹalleluya. வருங்காலத்துல ஒலிம்பிக் போக போறேன். போவனா போக மாட்டான். கர்த்தர் என் கூட இருந்தா எதையும் சாதிப்பேன். ஏன்னா அவர் நம்ம அப்பா இல்ல. ஆ? பிச்சைக்காரனை ஒரு ஒலிம்பிக் வீரரா வச்சிருக்காரு, ஒரு கோல்டு மெடலிஸ்டா வச்சிருக்காரு, நேஷனல் பிளேயரு. இந்தியாவில் நான் ஒரு கோல்டு மெடல் பாரா ஒலிம்பிக் விளையாட்டு வீரரா F fifty one club throw கேம்ல நான் கோல்டு மெடலாக இருக்கேன். ஹalleluya. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினேழுல பிச்சை எடுத்த என்ன இந்தியாவில் ஒரு பிளேயரா கோல்டு மெடல்ஸ் நிற்க வச்சிருக்காருன்னா உங்களை உயர்த்துவாரா உயர்த்த மாட்டாரா? குடிகாரன் என்ன மாத்தின தெய்வம் உங்களை மாத்துவாரா மாத்த மாட்டாரா? ஹalleluya. கோல்டு மெடல் அடிச்சு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோட அவருடைய கையில நான் கேஷ் பிரைஸ் வாங்கியிருக்கேன். கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார். ஒவ்வொரு நாளும் நான் நடத்தின விதம் அற்புதமா இருந்துச்சு. நான் டெல்லி ஒரு கேட்டகரிஸ் தான் போனேன். அந்த கேட்டகரி நான் அழுவ வச்சேன். ஆனால் அவர்கிட்ட சொன்னேன், நான் மனுஷனை நம்பி வரல இந்த விளையாட்டுக்கு. அவன் என்னை விட்டு போனாலும் சரி, பாத்ரூம் கிளீன் பண்ணியே குளிப்பாட்டுறேன், ஆனால் நான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி அவனே மனம் திரும்பி வந்து என் கூட வண்டியில் ஏறிக்கிட்டான். அழுத கண்ணீருக்கு டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் என் காரில் ஏறி ஓடினான். இப்படி என் வாழ்க்கை இப்படி ஆச்சு அப்படின்னு. ஆனால் அதே ஆண்டவர் என்ன குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்பட்டது, ஜெயமோ கர்த்தரால் வரும். ஹalleluya. ஜெயம் கொடுத்தார் கோல்டு மெடலிஸ்டா. ஹalleluya. இந்த வருஷத்துல மட்டுமே நான் நாலு மெடல் அடிச்சிருக்கேன். நாலு மெடல், ஆறு மெடல் அடிச்சிருக்கேன். இந்தியாவில் நாலு மெடல், தமிழ்நாட்டில் ரெண்டு மெடல், கோல்டு மெடல். பிச்சைக்காரனை ஆண்டவர் உயர்த்துறாருன்னா உங்களெல்லாம் உயர்த்துவாரா உயர்த்த மாட்டாரா? குடிகாரனா என்னை மன்னிச்ச தேவன் உங்களை மன்னிப்பாரா மன்னிக்க மாட்டாரா? உங்க அப்பா குடிச்சிருக்கலாம், அம்மா உங்களை திட்டிருக்கலாம், ஆனா அப்பா அம்மா பேச்ச கேளுங்க. அப்பாவோட குடி மாறும். என் வாழ்க்கையில குடிகாரனா இருந்து என் வாழ்க்கையில மாற்றி என்னை ராஜ முடி அலங்காரமா வச்ச தேவன் உங்களையும் உயர்த்துவார், உங்க குடும்பத்தையும் உயர்த்துவார். இப்ப நான் எல்லாருக்குமே இந்த உங்களை மாதிரி சின்ன குழந்தைங்களாம் கிஃப்ட் கொடுக்குற வருஷம் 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 ஒரு ஐநூறு பேருக்கு கிஃப்ட் கொடுக்குறேன். கொடுக்க முடியுமா?
முடியுமா? ஏசப்பாவோட தயவு இரக்கம் கிருபை இருந்தா முடியும். ஹல்லேலூயா. இன்னைக்கு கூட உங்களுக்கு கிஃப்ட் கொடுத்துருக்கேன். ஸ்பெஷலா வசனம் சொல்ற எல்லாருக்குமே கிஃப்ட், ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்கு. எல்லாருமே வசனம் சொல்லணும். ஏசப்பாவோட அன்பை ருசிக்கணும். உங்களுக்கு பைபிள் கொடுக்கும். உலகத்திலே விலையேறப்பெற்ற பைபிள் உங்களுக்கு கிஃப்டை காட்டிலும் பைபிள் கொடுப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் வாழ்க்கையை மாத்தின தேவன் உங்களுடைய குடும்பத்தையும் வாழ்க்கையை மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு ஜெபம் பண்ணலாமா? ஸ்தோத்திர ஆண்டவரே, அன்பு மகா இரக்கமும் கிருபை ஏசப்பா, சிறுபிள்ளைகளை நினைத்து வாய் தடைபடாமல் சொல்லப்படாதபடி சிறுபிள்ளைகளை இந்த நாளிலே கூட என்னுடைய வார்த்தையை உடைய வார்த்தையை என்னுடைய சாட்சி பகிர்ந்து கொண்ட கிருபை அபிஷேகம் ஏற்படுத்தி கொடுத்த எங்கள் ஜானை ஆசீர்வதித்து பிளஸ் பண்ணுங்க. சபை மக்கள் நிறைவு விலகிட்டு ஒரு ஆசீர்வதித்து பண்ணுங்க.